அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று மிருகசிரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது கடன் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வீட்டில் விவாகரத்து பிரச்சனை, வறுமை, வேலை இல்லாதது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பல பேருடைய வாழ்க்கையில் தீர்வு சொன்ன பவன் நம்பூதிரி அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் திருப்பங்கள் ஏற்படும் என்று சொல்லலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்கள் உங்கள் மீது நம்பிக்கையாக இருப்பார்கள். இன்று நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு இனிமையான ஆச்சரியங்கள் காத்திருக்கும். நீங்கள் உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மூலமாக பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கலாம். இன்று உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். கிடைக்கக்கூடிய பணத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். நீங்கள் மேஷம் ராசிக்காரர்கள் என்றால் மேஷம் என்று பதிவிடுங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடின முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். நீங்கள் தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். முக்கிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உறுதி மற்றும் நேர்மை காரணமாக பணிக்கு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். இருவரும் பயனுள்ள விஷயங்களை கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடன்கள் மூலமாக சில பண வரவு காணப்படும். இதன் மூலமாக உங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். இந்த நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொதுவாக மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய நாளை நீங்கள் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி பயன்படுத்திக் கொள்ளலாம்.
பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்வது மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமை மதிக்கப்படும். பணிகளை விரும்பி விரும்பி செய்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். பங்கு வர்த்தகத்தால் லாபமும் பயனும் அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு நல்ல ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. எனவே எந்த விஷயத்தும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களது தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று உங்கள் தேவைகளுக்கு கடன் கூட வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிப்பு காணப்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலமாக எழக்கூடிய பிரச்சனைகளை கையாள முடியும். இன்றைய நாளை சாதகமாக்கிக் கொள்வது உங்கள் கையில்தான் உள்ளது. இன்று பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் அனுகூலமானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிய விஷயத்தை கூட பெரிய அளவில் காண்பீர்கள். அதனை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியான போக்கு சிறப்பானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் போன்ற தொல்லைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். சகஜமான அணுகுமுறை மூலமாக எளிதாக இலக்கை அடையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வெற்றி பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எந்த விஷயத்தையும் புது முறையில் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பணவரவின் காரணமாக இன்று மறக்க முடியாத நாளாக அமையலாம். பங்கு வர்த்தகத்தில் சேமிப்பதன் மூலமாக பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் சிறந்த முறையில் ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையும் மன உறுதியும் உங்களுக்கு மிகவும் அவசியம். தைரியமின்மை காரணமாக இன்று பிரச்சனைகள் உருவாகலாம். எனவே இன்று எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது.
பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பம் காணப்படலாம். இது கோபமாக வெளிப்படும். இதனை உங்கள் துணையிடத்தில் வார்த்தையில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் பாதிக்க பாதிப்படையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். உங்களது பண சுமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மூலமாக ஆறுதல் பெறுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். புத்திசாலித்தனமாக யோசித்து சிறந்த முறையில் இன்று பலனை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சிக்கான உகந்த நாள் அல்ல. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கக்கூடிய உங்களது திறமைக்கு திறமைகளை குறைக்கக்கூடிய வகையில் சில தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இன்று மிகுந்த நல்ல பலன்களை காண்பீர்கள். எனவே இன்று கவலை வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமை காணப்படுகிறது. வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படுகிறது. மேலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான பலன்களையே பெறுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் ஒன்றிற்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களது வார்த்தைகளில் கவனம் தேவை. மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனை மூலமாக வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பது அரிது. பணியை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கலாம். காரணமே இல்லாமல் உங்களது துணையுடன் சூடான விவாதங்கள் செய்ய நேரிடலாம். நிதிநிலைமையை பொறுத்தவரை பண விரயம் காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. பல்வலி காணப்படலாம். கண்களுக்கும் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களது மனதில் ஓடும். இது அனைவரிடத்திலும் காணப்படலாம். முக்கியமான செயல்கள் செய்வதற்கு இன்று ஏற்ற நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் எளிதாக எதையும் மேற்கொள்வீர்கள். பணிகளை சுமூகமாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் இன்று பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். திருப்திகரமானதாக நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நிலையிலும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக திருப்தியை கொடுக்கும். சாதித்த உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலந்து ஆலோசிக்க இது ஏற்ற நாளாக அமைகிறது. இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படும். ஊக்கத்தொகை வகையில் இன்று பண வரவை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று முழுவதும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை கவனமாக பேசுவது நல்லது. இன்று சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சளி, முதுகுவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.